அனைவருக்கும் வணக்கம். நாம் வாழும் இந்த இயந்திர வாழ்க்கையில் மாறிவரும் உணவு பழக்க வழக்கம், கலப்பிட உணவு, நல்ல உறக்கம் இல்லாமை, மன அழுத்தம் என தினந்தோறும் ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக வாழ்க்கை முறை மாற்றத்தால் ஆண்களுக்கு ஒரு பொதுவான பிரச்சனையாக ஆண்மை குறைவு வந்துவிடுகிறது. விந்து முந்துதல், குழந்தையின்மை போன்ற பல பிரச்சனைகளையும் ஆண்கள் தினந்தோறும் சந்தித்தும் வருகிறார்கள். இதற்காக பலரும் சில மாத்திரை மருந்துகளையும் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் இயற்கை முறையிலேயே சில உணவுப் பொருட்களை எடுத்துக்கொண்டாலே இதற்கு போதுமானது. ஆண்மை குறைவிற்கு இது பெரும் தீர்வாக அமையும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நாம் ஆண்களுடைய ஆண்மை பிரச்சனையை சரி செய்ய இரண்டு பொருட்கள் எடுக்க போகிறோம். ஒன்று வாழைப்பழம். இந்த வாழைப்பழம் ஆண்களின் ஆரோக்கியத்திற்கும் ஆண்மைக்கும் நன்மை பயக்கும். இதில் உள்ள விட்டமின்கள் B six, C, magnesium, potassium மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஹார்மோன் சமநிலை, விந்தணுக்களின் தரம், எண்ணிக்கை மற்றும் ஒட்டுமொத்த உடல் வலிமையை இது மேம்படுத்தி ஆற்றலை அதிகரிக்க உதவுகிறது. குறிப்பாக செவ்வாழை பழம் இதற்கு மிகவும் நல்லது என்றும் கருதப்படுகிறது. வாழைப்பழத்தில் உள்ள பொட்டாசியம் மற்றும் பிற சத்துக்கள் உடலில் ஆற்றல் மண்டலத்தை அதிகரித்து உடல் வலிமையை மேம்படுத்துகின்றன. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்துவதோடு எண்ணிக்கையை அதிகரிக்கவும் உதவுகிறது. இது கருவுறுதல் திறனையும் அதிகரிக்கலாம். விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் ஹார்மோன் சமநிலைமை பராமரிக்க உதவுகிறது. இது ஆண்களின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. வாழைப்பழத்தில் நார்ச்சத்து நிறைந்துள்ளதால் செரிமான மண்டல ஆரோக்கியத்திற்கும் இது உதவுகிறது. பொதுவாக அனைத்து வாழைப்பழங்களும் நன்மை பயக்கும் என்றாலும் செவ்வாழைப்பழம் ஆண்மைக்கு அதிக நன்மை தரும் பழமாக பரிந்துரைக்கப்படுகிறது. ஏனென்றால் இதில் சத்துக்களும் அதிகம். எனவே ஆண்கள் தினமும் உணவில் வாழைப்பழத்தை சேர்த்துக் கொள்வது அவர்களின் ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்திற்கும் ஆண்மைக்கும் மிகவும் நல்லது. இரண்டாவது பொருள் ஆப்பிள். ஆப்பிள் சீடர் வினிகர் கருவுறும் வாய்ப்பை அதிகரிக்கும் என்று பல நிரூபிக்கப்பட்ட செய்திகள் இருப்பதால் அதனையும் பயன்படுத்துவதால் விரைவில் ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுகளில் விழுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. இந்த ஆப்பிள் சீடர் வினிகரில் காணப்படும் மாலிக் அமிலம் விந்தணுக்களை விந்தணுக்களின் புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் வைக்க உதவுகிறது. இதனால் இதன் போக்குவரத்தும் சௌகரியமாகிறது. பிறப்புறுப்பின் பிஹெச் அளவு நாலு முதல் ஐந்து இருப்பது ஆரோக்கியமான அளவாக கருதப்படுகிறது. இந்த அளவில் ஏதேனும் மாறுபாடு உண்டாகும் போது உடலில் தொந்தரவுகளும் உண்டாக வாய்ப்புகளும் உள்ளது. குறிப்பாக கருவுறுதலில் ஏதாவது பிரச்சனையும் உண்டாகலாம். ஆப்பிள் சீடர் வினிகர் முற்றிலுமாக இயற்கையான மற்றும் ஆர்கானிக் ஆன்டிபயாட்டிக் என்பதால் பிறப்புறுப்பின் பிஹெச் அளவை சமநிலையில் வைக்க இது உதவுகிறது. இதனால் கருவுறும் வாய்ப்பும் அதிகரிக்கிறது.
புரோஸ்டேட் பிரச்சனைகளுக்கு சிகிச்சையும் அளிக்கிறது. விந்தணுக்களை பாதுகாக்கவும் புத்துணர்ச்சியா புத்துணர்ச்சி ஊட்டவும் ஆண்மை சுரப்பி ஒருவித திரவத்தை சுரக்குகிறது. நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பல ஆண்கள் ஆண்மை சுரப்பி தொடர்பான பல பிரச்சனைகளான ஆண்மை சுரப்பி பெரிதாவது போன்றவற்றையும் உண்டாக்கின்றன. இத்தகைய ஆண்மை தொடர்பான தொந்தரவுகளையும் களைய இந்த ஆப்பிள் சீடர் வினிகர் நல்ல தீர்வா தீர்வு தருவதாகவும் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இதனால் கருவுறுதல் வாய்ப்பும் அதிகமாகிறது. நாற்பது வயதிற்கு மேலுள்ள ஆண்களாலும் அப்பாவாகவும் முடியும். மேலும் விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்தவும் இது உதவுகிறது. கருவுறுதலில் விந்தணுக்களின் தரம் மிகவும் முக்கிய இடத்தை பிடிக்கிறது. ஆப்பிள் சீடர் வினிகர் விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது ஆண்மை சுரப்பியை ஊக்குவிப்பதன் மூலம் விந்து அளவு, விந்து எண்ணிக்கை, விந்து உருவாக்கம் மற்றும் விந்துடைய இயக்கம் ஆகியவற்றிற்கு இது பெரிதும் உதவியாக இருக்கிறது. ஆண்கள் ஆண்மையை அதிகரிக்க தினமும் வாழைப்பழம் மற்றும் ஆப்பிள் இரண்டையும் ஒன்றாக சேர்த்து சாப்பிட்டு வந்தால் அவர்கள் ஆரோக்கியத்துடன் வாழ்வார்கள். நீங்களும் தினமும் இதை ட்ரை பண்ணி பாருங்க.